அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்யும்படியான வினை அதன்படி நடக்கின்றதா என கவனமாக பார்க்க வேண்டும். செயல் நிகழும் அளவுகளை அவ்வப்போது கவனித்து வருதல் சிறப்பு. பிறருக்காக செய்யும் செயல் என்பது மிகவும் எளிதல்ல. அதற்கான ஆற்றல் பெற வேண்டுமெனில் ஆற்றல் பெற்றவரின் அருள் வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே முருகா, உமது விருப்பப்படி நடந்து கொள்வதை தவிர எங்களுக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை. உமக்கு நாங்கள் ஏது செய்ய வேண்டும் என்று உணர்த்துங்கள். அதை ஏற்று அவ்வண்ணமே செய்ய தங்களின் பேரருள் கருணையும் எங்களின் மீது பொழிந்திட வேண்டும். குருநாதா, எங்களது உள்ளம் தூய நிலையில் இருந்திட வேண்டும். அப்போதுதான் எங்களது உணர்வு தங்களது ஞான உணர்வோடு தொடர்பு கொள்ள முடியும். எங்களுக்கு அத்தகைய தகுதியை தந்தருள வேண்டுகின்றோம். நஞ்சு கலக்காத பால் போன்ற எங்களது உள்ளம் இருந்திட வேண்டும். ஏனெனில் உமது அருளால் நாங்கள் யாரிடமெல்லாம் பழகுகின்றோமோ அவர்களுக்கும் உமது அருள் எங்களின் மூலம் பரவிட வேண்டும். உமது அருள் ஞான சக்தி பரந்து விரிந்து அனைவரது உள்ளத்தையும் கருணையோடு, தர்மத்தோடு, சத்தியத்தோடு, சைவ நெறியோடு இயக்கிட வேண்டும். பிறரது கர்மத்தை நுகராமல் தர்மத்தை செய்திட அருள் புரிந்திட வேண்டும். வள்ளல் மலரடி சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.